அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெகதாம்பாள். மீனாட்சி துதி பாடல் பாட போகிறோம். மாசரு பொன்னே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உலவ வாசலில் இங்கே வருக, கோலமுகமும் குறுநகையும் குளிர் நிலவென நீல விழியும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீலி என சூலி என தமிழ்மறை தொழும் மாசரு பொன்னே வருக. பாவம் விலகும் வினையகலும் உனை துதித்திட ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் சோதி என ஆதி என அடியவர் தொழும் மாசரு பொன்னே வருக. திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதம் அதில் உள்ள வாசலில் இங்கே வருக. அனைவருக்கும் நன்றி.